ஏய், என்னப்பா சாப்பாடு அப்படியே வச்சிருக்கா? கையில ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி கொடுத்தா அந்த ஸ்நாக்ஸையும் சாப்பிடாம வச்சிருக்கா. என்னடா பண்றா ஸ்கூல்ல?
ஏன்னா அவ இன்னைக்கு மட்டும் அப்படி எடுத்துட்டு வரல, டெய்லி அப்படிதான் பண்றா.
ஆ,
சாப்பாடு வச்சாலும் அதை அப்படியே எடுத்துட்டு வந்துடுறா, ஸ்நாக்ஸ் வச்சாலும் எடுத்துட்டு வந்துடுறா. கேட்டா விளையாடிட்டு இருந்தா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்றா.
ஏன் சொல்ல மாட்டியா நீ ஃபர்ஸ்ட்?
என்னன்னு நீயே கேளு, நீயாச்சு உன் பொண்ணாச்சு.
என்னப்பா?
அப்பா உங்ககிட்ட ஒரு சில விஷயம் சொல்றேன், சரியா? ஆ, உள்ள வா. உங்க அப்பா ஒரு சில விஷயம் சொல்றேன்னு சொன்னால, அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் இதுதான், சாப்பாடு. சரியா? ஆஹ் இந்த சாப்பாடு உனக்கு அம்மா உனக்கு நீ என்ன பிடிச்சிருக்கோ அதை கேட்டதை உனக்கு மதியானம் சமைச்சு தரான். நீ எடுத்துட்டு போறியா ஸ்கூலுக்கு? சாப்பிடாம எடுத்துட்டு வர. ஆனா அப்பா ஸ்கூலுக்கு போகும்போது இந்த மாதிரி சமைச்சு எனக்கு தர மாட்டான். ஆ, அப்பா வந்து சத்துணவுல சாப்பாடு வாங்கி தான் சாப்பிடுங்க, சரியா? சத்துணவுல சாப்பாடு போடுவாங்க, அந்த சாப்பாடு வாங்கி தான் சாப்பிடுவேன். இந்த மாதிரிலாம் யாரும் சமைச்சு கொடுத்தது கிடையாது. அந்த சாப்பாடையும் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அந்த சாப்பாடு ஃபுல்லா சாப்பிட்டுருவோம், சரியா? நீங்க வேஸ்ட் பண்ணி எடுத்துட்டு வரீங்க. ஸ்நாக்ஸ் பிஸ்கெட் சாப்பிடல. ஒரு நாளைக்கு அப்பா உனக்கு காலையில் போகும்போது எவ்வளோக்கு ஸ்நாக்ஸ் சொல்றேன்? ஒரு ஒரு ten rupees twenty rupees biscuit cake ஏதாவது வாங்கி தரணும். நீ சாப்பிடாம வேஸ்ட் பண்ணிடுங்க. அப்பாவுக்கு பாட்டி ஒரு ரூபாய் கொடுப்பாங்க. அப்போ ஒரு ரூபாய், அந்த ஒரு ரூபாவை ஸ்கூலுக்கு போகும்போது செலவு பண்ணாம ஸ்கூல் விட்டு வரும்போது வெளியே ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஏதாவது மாங்காய் அந்த மாதிரிலாம் விற்கும், அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே நடந்து வருவோம், சரியா? இது இதெல்லாம் எனக்கு கிடைக்காது. உனக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் உனக்கு எல்லாமே வாங்கி கொடுக்குறது. இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. சாப்பாட்டை எப்போதுமே நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது, சரியா? இன்னைக்கு அது கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க. அப்பாவும் ஒரு காலத்துல இருந்து அதெல்லாம் கிடைக்காம உனக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் அதெல்லாம் வாங்கி, சரியா? சரி, அடுத்தது ஆஹ் நீ எக்ஸாமுக்கு எழுதல ரைட்டிங் பேடா, அது எங்க? அது கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. ஓ ம் இந்த பேட்ல தானே எழுதுற. சரி, இது எத்தனாவது பேடு உனக்கு? முன்னாடி வாங்கி கொடுத்த பேடெல்லாம் எங்க?
அது உடஞ்சு போ உடஞ்சிச்சுப்பா. அந்த பேப்பர் எல்லாம் கிழிஞ்சிச்சு.
ஓ, அப்பா எந்த பேட்ல எக்ஸாம் எழுதணும் உனக்கு தெரியுமா? அப்படி வா காட்டு. தெரு பத்தியா? இதுலதான் அப்பாலாம் எக்ஸாம் எழுது, புரியுதா? இது ஒண்ணு வச்சுன்னு எல்லா எக்ஸாமும் எழுதி முடிச்சுட்டு அடுத்த எக்ஸாமுக்கு தேவைப்படும். நாங்க பத்திரமா வச்சுப்போம். ஆனா நீங்க ஒண்ணுக்கு அஞ்சு பேடை ஒடிச்சு போட்டு ஆறாவது ஒரு பேடை வச்சு, புரியுதா? இதுலதான் அப்பாலாம் எக்ஸாம் எழுதுவாங்க. அப்பா இல்ல, ஏகப்பட்ட பேர் இதுலதான் எக்ஸாம் எழுதியிருக்காங்க, சரியா? இன்னொன்னு, ஸ்கூலுக்கு பேகு ஷூலாம் போட்டுன்னு போறல, அப்பாலாம் என்ன போட்டுன்னு போய் நினை எடுத்துட்டு போயிருப்போம்னு நினைக்கிறேன். ஷூ கிடையாது, செருப்பும் கிடையாது, வெறும் காலோட தான் நடந்து போவோம் ஸ்கூலு. அந்த பேக் கிடையாது. உனக்கு இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆச்சுன்னா புது பேக் வாங்குறது தெரியுமா? அந்த பேக் கிடையாது. பைய தெரியுமா? ரேஷன் வாங்கிட்டு வருவாங்க, இல்லைன்னா ட்ரெஸ் எடுத்துன்னு வரும் தெரியுமா? கவரு, அந்த கவர்ல தான் நாங்கள் எடுத்துப்போம். அதுதான் எங்களுக்கு பேக்.
இதெல்லாம் எதுக்கு உனக்கு சொல்றேன்னா, ஒரு பொருள் நமக்கு ஈஸியா கிடைச்சிருச்சு அப்படின்னு அலட்சியமா இருக்கக்கூடாது. சரியா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டாதான் நம்மளுக்கு கிடைக்கும். புரியுதா? ஈஸியா கிடைச்சிச்சுன்னு நம்ம அலட்சியமா இருக்கக்கூடாது. அப்பா எல்லாமே உனக்கு கஷ்டப்பட்டு தான் வாங்கி தரேன். அது எதையும் வேஸ்ட் பண்ணாத. சரியா? ம்.
இனிமே செய்ய மாட்டேன்ப்பா.
இன்பம் தந்த கண்ணீரோ யாரோ யாரோ நீ யார்.
அப்பா, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் புது கிளாஸ் போகிறேன்லப்பா, எந்த பெஞ்சில் உட்காரதுன்னே தெரியலப்பா, ஒரே குழப்பமா இருக்குப்பா.
ஆ ஆமாம். எந்த பெஞ்சில் உட்காந்தாலும் நம்ம படிக்கிறதை பொறுத்து இருக்குதுடா. நம்மளோட கவனம் டீச்சர் பாடம் நடத்துறத கவனமாக பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
சரிப்பா, நீ எந்த பெஞ்சில் உட்காந்த?
அப்பா லாஸ்ட்டு பெஞ்சு தான்.
அப்படி என்னப்பா இருக்கு லாஸ்ட் பெஞ்சில்?
லாஸ்ட்டு பெஞ்ச்லையா? லாஸ்ட்டு பெஞ்சில் வந்து எல்லாமே இருக்கும். அதாவது இப்போ ஃபஸ்ட்டு பெஞ்சில் ஒரு நாலு பேர் உட்காந்துருக்காங்கன்னு வச்சுக்கேன்.
ம்
ஒரு ஃபஸ்ட்டு பெஞ்சில் நாலு பேரில் ஒரு ஆள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்துருவாங்க.
ம்
அந்த ப்ரைஸ் ஏதாவது கூப்பிட்டு இந்த மாதிரி இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்காருன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோ. அந்த நாலு பேரில் மூணு பேரும் என்ன யோசிப்பாங்கன்னா, சே நம்ம அந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாதா, நம்மளோட அவன் முன்னாடி போயிட்டானே அப்படின்னு யோசிப்பாங்க. அதே லாஸ்ட் பெஞ்சில் வரவன் அப்படி யோசிக்க மாட்டான். அங்கே வர்றான் நம்ம கிளாஸில் இருக்கிறவன் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துறான்டா, கை தட்டுறா அட்ரா விசில அப்படின்னுவான். அதுதான் லாஸ்ட் பெஞ்ச். எல்லாத்தையும் கவனிப்பான். கடைசி நேரத்தில் பாஸ் ஆகிடுவான். ஆனால் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க மாட்டான் லாஸ்ட் பெஞ்ச். பார்க்குறவங்களே நிறைய பேர் லாஸ்ட் பெஞ்ச் இருப்பாங்க. என்ன நண்பா, நம்மளாம் விசில் அடித்து கை தட்டுற மக்கள் தானே. லாஸ்ட் பெஞ்சுனா அப்படிதான் எல்லாருக்கும் என்கரேஜ் பண்ணி விடுவோம். நாங்கள் பாஸ் ஆகிடுவோம், அந்த மார்க் எடுத்து பாஸ் ஆகிடுவோம். ஆனால் ஃபர்ஸ்ட் மார்க்கெல்லாம் எடுக்கிறது கொஞ்சம் ரேர் தான் எங்களுக்கு. அவ்வளோதான்டா. நீ எந்த பெஞ்சில் உட்காரன்னு நீ டிசைட் பண்ணிக்கோ. சரியா? எங்கே உட்காந்தாலும் நம்ம கவனம் வந்து நம்மளோட ஃபோக்கஸ் வந்து என்ன பாடம் நடத்துகிறாங்க அந்த மாதிரி தான். நம்மளோட கவனம் பாடத்தை நோக்கி தான் இருக்கும். சரியா?
உன்ன மாதிரி எக்ஸாம்பிள் யாரும் சொல்ல மாட்டாங்கப்பா. சரிப்பா.